Welcome to our channel. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாம். இயேசு கானாவூர் வழியா நடந்து போயிட்டு இருந்தாரு. இப்போ அங்க ராஜாவின் மனுஷர்ல ஒருத்தன் அவரிடத்துல வந்து, என்னோட மகன் வியாதியா இருக்கிறான், நீங்க வந்து அவனை குணமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேண்டிக் கொள்றான். அப்பொழுது ஏசப்பா சொல்றாங்க, நீ போகலாம், உன்னோட குமாரன் பிழைத்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அவனும் அவருடைய வார்த்தையை நம்பி போயிட்டு இருந்தான். போயிட்டு இருக்கிற வழியில அவனோட வேலைக்காரங்கள் அவன் அவனை எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் குணமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ எந்த மணி நேரத்துல என் குமாரன் வந்து குணமானான்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவர்கள் ஏழாம் மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இயேசு எந்த நேரத்துல உன்னுடைய குமாரன் பிழைத்திருப்பான், நீ போகலான்னு சொன்னாரோ அதே மணி நேரம்தான் அது என்று ஆச்சரியப்பட்ட அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் ஏசப்பாவை விசுவாசிக்க ஆரம்பித்தாங்க. ஏசப்பா வேதத்துல ஒரு அழகான வசனம் சொல்லியிருக்காங்க, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது அப்படின்னுட்டு. ஆமாங்க, ஏசப்பா ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்கன்னா அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவிசுவாசமும் கொள்ளாமல் விசுவாசிக்கும் பொழுது நம்மளும் அற்புதங்களை காண முடியும். ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். God bless you all.